Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. ஸ்ரீ சிட்டி கோபெல்கோ நிறுவனத்தில் இருபத்தி ஏழாம் தேதி உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு பத்தாயிரம் பனை மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி. ஆந்திர மாநிலம் தடா ஸ்ரீ சிட்டி சிறப்பு பொருளாதார மண்டலத்தில் அமைந்த ஜப்பான் நாட்டின் நூத்தி இருபதாம் ஆண்டு பழமை வாய்ந்த நிறுவனமான கோபெல்கோ கனரக வாகனங்கள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை இந்தியாவில் அதன் தொழிற்சாலை நிறுவப்பட்டதின் பதினைந்தாவது ஆண்டு உலக சுற்றுலா தினத்தை அனுசரிக்கும் விதமாக பழமையும் பெருமையும் வாய்ந்த சுற்றுலா தலமாக திகழும் பழவேற்காடு ஏரி கழிமுக பகுதியில் தடா ஆரம்பாக்கம், சுண்ணாம்புக்குளம், மெதிப்பாளையம், புதுக்குப்பம், சின்ன மாங்கோடு, பெரிய மாங்கோடு, அண்ணாமலைச்சேரி, பழவேற்காடு, திருமலை நகர், வைரங்குப்பம், கூனங்குப்பம், அரங்கங்குப்பம், லைட் ஹவுஸ் குப்பம், கோரைக்குப்பம் வரை பத்தாயிரம் பனை மரக்கன்றுகளை வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கழிமுக பகுதிகளில் ஆர்டி பவுண்டேஷன் தனியார் தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து நடுவதற்கு முடிவு செய்தனர். முன்னதாக முதற்கட்டமாக ஸ்ரீ செட்டி தொழிற்பேட்டையில் அமைந்த நிறுவனத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக மூனே தக்காசிகன் ஜப்பான் ஜெனரல் கன்சோல் நாகோ யுவாஜவா, ஆர்டி பவுண்டேஷன் நிறுவனர் சேவியர் பெனிடிக், ஸ்ரீ சிட்டி நிர்வாக இயக்குனர் ரவீந்திர சென்னாரெட்டி ஆகியோர் கலந்து கொண்டு பத்து பனை மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். இதில் காஸ்மோரி சன் கோபெல்கோ நிறுவனம் தெற்கு ஆசியா ஹைமாசான் மேனேஜ்மெண்ட் இயக்குனர் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலர் பங்கேற்று சிறப்பித்தனர். ஐந்து ஆண்டுகளில் ஐம்பது லட்சம் பனை மரக்கன்றுகளை ஆந்திர தமிழக எல்லையில் பழவேற்காடு ஏரி ஒட்டிய பகுதிகளில் நடுவதற்கான இலக்கு நிர்ணயித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருவதாக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த நிர்வாகிகள் தெரிவித்தனர்.